Welcome to G G's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாயில்டு எக் குருமா. இதில் எவ்வளோ சீக்கிரமாக சிம்பிளாக செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேன். ஒரு ஒரு மூடி தேங்காய், அப்புறம் ஒரு எட்டு பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு மூணு கிராம்பு, ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை. இது வெறும் நம்ம சாம்பார் தூள்லேயே செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூளும் ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன். தாளி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே ஒன்றா போட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எட்டு முட்டையை வேக வச்சு வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், தாளிக்கிறதுக்கு வந்து ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு கல்பாசி, ஒரு ஸ்டார் அனீஸ் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை தேவையான அளவு. இதாகவே அரைச்சிட்டு வந்துட்டேன். அடுத்தது இப்போ தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். நான் சொன்னேன் தாளிக்க வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு ஸ்டார் அனீஸு, ஒரு கல்பாசி, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், இதை போட்டு தாளிக்கிறோம். பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது வந்து நம்ம பச்சை மிளகா போடுறோம். பச்சை மிளகா போட்டுட்டு தாண்டினோடனே அடுத்தது வந்து பெரிய வெங்காயம் நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. வெங்காயமும் சீக்கிரம் வதங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், இதுக்கு தேவையான உப்பை இப்போவே கொஞ்சம் சேர்த்திடுறோம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறோம். அடுத்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிட்டு மிச்ச கொத்தமல்லியை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இறக்கி வைக்கும்போது லாஸ்ட்டாக மேலே தூவி கார்னிஷ் பண்ணுறதுக்கு. இப்போ அரைச்சி வச்ச விழுதை சேர்த்திக்கிறோம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. ஏன்னா பொட்டுக்கடலை நம்ம சேர்த்துருக்கனால திக்னஸ் ஆகும். அதனால் கொஞ்சம் த தண்ணி கொஞ்சம் உங்களுக்கு பார்த்து ஊற்றிக்குங்க. ஏன்னா ரொம்ப கெட்டியானாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் வந்து தண்ணியை ஊற்றி சேர்த்திக்கிட்டிங்கன்னா தான் சரியாக இருக்கும். நான் எல்லா பக்கமும் கொஞ்சம் கீறிட்டு போடுறோம். கீறிட்டு போட்டால் அந்த குருமாவோட டேஸ்ட்டெல்லாம் உள்ளே நல்லா இறங்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் போடுறேன். இந்த நுரையெல்லாம் அடங்கின பிறகு லைட்டாக நம்ம ஊற்றுன எண்ணெய் கொஞ்சம் மேலே வரும். அந்த ஸ்டேஜ் தான் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இறக்கி வச்சிடலாம். இப்போ குருமா ரெடி ஆயிடுச்சு. ஊற்றி மாற்றி வச்சுட்டேன். இப்போ மேலே கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கலாம். இட்லியோட சர்வ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். குருமா ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் இன்றைக்கி இட்லியோட இந்த முட்டை குருமா சர்வ் பண்ணியிருக்கிறேன். அதனால் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம்.